சைலன்ட் கில்லர், 3 விக்கெட் மெய்டன் ஓவர். 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் முதல் போட்டியிலேயே துணை கேப்டன் hardikpandya சைலண்ட் கில்லராக முகத்திரை பதித்தார். அதிலும் பந்துவீச்சில் அவர் மீது இருந்த விமர்சனங்களை அடித்து உடைத்திருக்கிறார். 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் குரூப் ஏ பிரிவில் india மற்றும் அயர்லாந்து அணிகள் மோதின. இந்த போட்டியில் அயர்லாந்து அணி முதலில் பேட்டிங் செய்தது. பிட்ச் பந்துவீச்சுக்கு சாதகமாக இருந்த நிலையில் பேட்டிங் செய்ய திணறிய அயர்லாந்து அணி முதல் 3 ஓவர்களிலேயே 2 விக்கெட்டுகளை இழந்தது. அடுத்து அந்த அணி நிதானமாக ஆடி வந்த நிலையில் 7வது ஓவரை வீசிய hardikpandya அதுவும் பவுல்ட் அவுட் முறையில் அவர் வீழ்த்தியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. தொடர்ந்து அதிரடியாக ரன் குவிக்க முயன்ற கர்டிஸ் கேம்பர் விக்கெட்டை வீழ்த்தினார். அதன்பின் மார்க் அடோர் விக்கெட்டை வீழ்த்தினார். 4 ஓவர் வீசிய hardikpandya அதில் ஒரு மெய்டன் ஓவரை வீசியிருந்தார். 27 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்திய அணியின் பந்துவீச்சாளர்களிடையே அதிக விக்கெட் வீழ்த்தி முத்திரை பதித்தார். அவர் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தும் போதும் பெரிதாக கொண்டாடவில்லை, மிகவும் அமைதியாகவே காணப்பட்டார். அந்த வகையில் சைலண்ட் கில்லராக அவர் சாதித்திருக்கிறார். இந்த போட்டியில் அர்ஷ்தீப் சிங் 2 விக்கெட்டுகளும் பும்ரா 2 விக்கெட்டுகளும் வீழ்த்தினர். முகமது சிராஜ் மற்றும் அக்சர் பட்டேல் தலா 1 விக்கெட் வீழ்த்தினர். அயர்லாந்து அணி 16 ஓவர்களில் 96 ரன்கள் மட்டும் எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது.